வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 23 வேட்பாளர்கள் மாயம். வரி அறவீட்டு முறையில் திருத்தம், விரைவில் மக்களுக்கு கிடைக்கவுள்ள சலுகை, ஜனாதிபதி அறிவிப்பு. யாழ்தேவி ரயில் பாதை சேவை மீள ஆரம்பிக்கப்படும், நாமல் ராஜபக்ஷ உறுதி. மொட்டுக்கட்சி ஆட்சியை கைப்பற்றினால் உறவினர்களுக்கே பதவிகள், அனுரகுமார திசாநாயக்க பகிரங்கம். தீக்கிரையான தேசிய மக்கள் கட்சியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம். வடக்கு வங்கக்கடலை சுற்றியுள்ள ஆபத்து, அடுத்த 3 நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அவசர எச்சரிக்கை. வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களம் முன்பாக குழப்ப நிலை, குவிக்கப்பட்ட போலீசார். புகலிடம் கோரி ஆஸ்திரேலியா சென்ற இலங்கையர் தீயிட்டு உயிர் மாய்ப்பு.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20x10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பலர் மாயமாகியுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனம் தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற 38 வேட்பாளர்களில் 15 பேர் மட்டும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாக நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். சில ஜனாதிபதி வேட்பாளர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மேற்குறித்த 23 பேரில் ஐவருக்கு குறைந்தது சமூக ஊடகங்களான பேஸ்புக் கணக்குகள் கூட இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சிலர் தேர்தலில் போட்டியிடுவதாக பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என்றும் பணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் 38 பேரின் புகைப்படங்களை தமது இணையதளத்தில் வெளியிடுவதற்கு முயன்றபோது பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள 15 பேரை தவிர ஏனைய 23 பேரிடம் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு பாரிய பிரச்சினையாக உள்ள உழைக்கும் போது செலுத்துகின்ற வரியை திருத்துதல் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் அந்த சலுகையை மக்களுக்கு விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எகலியகொட புதிய சந்தைக்கு அருகாமையில் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். உழைக்கும் போதே செலுத்துகின்ற வரி அறவீட்டு திட்டம் தொடர்பில் பல்வேறு தரப்பினர் அரசாங்கத்தின் மீது அதிருப்தியை வெளியிட்டிருந்தனர். குறிப்பாக மருத்துவர்கள் உள்ளிட்ட தொழில்துறையைச் சேர்ந்த பல்வேறு தரப்பினர் இவ்வாறு எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டிருந்தனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் ஜனாதிபதி உழைக்கும் போது செலுத்துகின்ற வரி அறவீட்டு முறையில் திருத்தம் செய்யப்படும் என்று மக்களுக்கு சலுகை வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். நாட்டின் பொதுமக்களை புறக்கணிக்காமல் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொறுப்பை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஏற்கும் என்று அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை கூறியுள்ளார். நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் அரசியல் முடிவை நாங்கள் ஒருபோதும் எடுக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ இந்த நாட்டின் அபிவிருத்தியை நிறுத்திய இடத்திலிருந்து எவ்வாறு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதே எனது பொறுப்பும் சவாலும் என்று நான் கருதுகின்றேன். தற்போதைய அரசாங்கம் வரம்பற்ற மற்றும் நியாயமற்ற வரி கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகின்றது. இந்த நாட்டு மக்களுக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய வரி கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இன்னும் நம்புகின்றோம். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவோம். கிராமிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதுடன் வறிய மக்களுக்கான பொருளாதாரத்தையும் உருவாக்குவோம். 30 வருடகால யுத்தத்தை முடித்துக் கொண்டு எமது அரசாங்கம் வடக்கு மாகாணத்திற்கான யாழ் தேவி ரயில் பாதைகளை வெற்றிகரமாக நிறுவியது. எனினும் தற்போதைய நிர்வாகத்தின் செயற்திறனின்மையினால் இந்த சேவைகள் பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்திற்கான ரயில் சேவைகள் மீண்டும் தொடங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு தமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆட்சியை கைப்பற்றினால் உறவினர்களுக்கே பதவிகள் பகிரப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தை ஸ்தாபித்தால் தம்பியை ஜனாதிபதியாக உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கிறார். அடுத்த தம்பி பசில் ராஜபக்ஷவிற்கு அமைச்சு பதவியை வழங்குகிறார். அண்ணனை அமைச்சராக்குகின்றார். சமல் ராஜபக்ஷவின் புதல்வருக்கு அமைச்சு பதவி வழங்குகின்றார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு அவ்வாறு உறவினர்கள் இல்லை. இதன் காரணமாக அவர் கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கு ஆலோசகர்கள் பதவிகளை வழங்கியுள்ளார். சாகல ரட்நாயக்க, அகிலவிராஜ் காரியவசம், ஆசம அரசிங்க, ருவான் விஜயவர்தன, ஹரின் பெர்னாண்டோ, மனுச நாணயக்கார ஆகியோருக்கு இந்த ஆலோசகர் பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்காமல் தங்களது வேலை திட்டங்களை முன்னெடுத்துச் செல்லும் நோக்கிலேயே இந்த நியமனங்கள் வழங்கப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மீரிகம பொகலகம பிரதேசத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக வெள்ளைவல போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை குறித்த பிரச்சார அலுவலகத்தில் இருந்த மேசைகள், கதிரைகள் மற்றும் விளம்பர பலகைகளுக்கு சிலர் தீ வைத்து எரித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. அத்தோடு குறித்த கட்டடமும் சிறியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ வைத்த நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பல்லேவல போலீசார் தெரிவிக்கின்றனர்.
குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக பலத்த காற்று மற்றும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் அடுத்த 3 நாட்களுக்கு வடக்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு வங்கக்கடலை சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளதாகவே வளிமண்டலவியல் திணைக்களம் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த கடற்பரப்புகளில் மிக பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வடக்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியின் நெடுநாள் மீன்பிடி படகுகள் மற்றும் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற பணியாளர்கள் உடனடியாக கரைக்கு அல்லது பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியா மன்னர் பிரதான வீதியில் அமைந்துள்ள பிராந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களம் முன்பாக நேற்று ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையினை அடுத்து போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. வவுனியா பிராந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் சாதாரண சேவையின் கீழ் 25 நபர்களுக்கும் ஒருநாள் சேவையின் கீழ் 25 நபர்களுக்கும் ஏற்கனவே சாதாரண சேவையின் கீழ் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்து குறிப்பிட்ட காலம் முடிவடைந்தும் கடவுச்சீட்டினை பெறாதவர்கள் 10 பேருக்கென்று ஒரு நாளைக்கு 60 பேருக்கு கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. மேலும் ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டினை பெறுகின்றவர்களில் முக்கிய தேவையுடையவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையிலும் கடவுச்சீட்டு விநியோகிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வவுனியா பிராந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பாக கடந்த 5 நாட்களாக வரிசையில் நின்றும் தமக்கு இதுவரையில் கடவுச்சீட்டு கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவித்து திணைக்கள காரியாலயம் முன்பாக நின்ற மக்களால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. அதனையடுத்து வவுனியா போலீசார் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு அந்த இடத்தில் நிலவிய அசாதாரண நிலைமையினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளை திணைக்கள வாயில் முன்பாக வரவழைத்து வரிசையில் நின்ற மக்களுக்கு தற்போதைய நிலைமையை தொடர்பில் தெளிவூட்டல் வழங்கப்பட்டமையை அடுத்து நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரளவின் வெற்றிடத்திற்கு கருணாரட்ன பரணவிதாரணவின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவினால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு கருணாரட்ன பரணவிதாரணவின் பெயர் அறிவிக்கப்பட்டது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தலதா அத்துக்கோரளவிற்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கருணாரட்ன பரணவிதாரண 36,787 வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தார். இந்த அடிப்படையில் கருணாரட்னவின் பெயரை தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவித்தலூடாக வெளியிட்டுள்ளது.
வடக்கிலும் கிழக்கிலும் குரல் கொடுப்பது போல் சர்வதேச நாடுகளிலும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்க தலைவி அமலநாயகி கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் ஊடக சந்திப்பு நேற்று மட்டக்களப்பு ஊடக மையத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளாக நாங்கள் கேட்டு நிற்கிறது எங்களுடைய உறவுகளை மாத்திரம். எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கணும். அவங்களுக்கு எங்களுக்கு நடந்த அநீதிக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும், அது பொறுப்பு கூற வைக்கணும். அதுக்கு யாராக வந்தாலும் அது மக்களுடைய தனிப்பட்ட அவங்களோட இப்ப என்ன சொல்ல போனால் நான் எனக்கு ஒரு தனி ஒரு எண்ணம் இருக்கும், நான் இந்த ஆளைத்தான் கொண்டு வர வேணும்ன்றது. அதுக்காக நாங்கள் பகிரங்கமாக இந்த விடயத்தில் நாங்கள் ஆதரிக்கிறோம், ஆதரிக்கவில்லை என்று நாங்கள் சொல்ல இயலாது. ஏனென்று சொன்னால் அவர் எங்களோடு நீங்க கேட்டதுக்கு நாங்கள் அவர் கனகாலம் எங்களோட போராட்டங்களில் ஈடுபட்ட ஒருவர், ஒரு தமிழராக இருந்து அவர் இதுல கேட்கிறார். ஒவ்வொரு தமிழர்களுக்கும் பாரிய கடமைகளும் பொறுப்பும் இருக்குது. அந்த வகையில் எங்களுடைய ஆதரவு இருக்கு இல்லைன்றதை நாங்கள் பொது இடங்கள்ல சொல்ல விரும்ப இல்லை. ஆனால் எங்களுக்கு யார் வந்தாலும் எங்களுக்கான நீதியும் எங்களுக்கான எங்களோட உறவுகளை எங்கள்கிட்ட தர வேணும். அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது, கொண்டாங்களா கொண்டுட்டாங்களா, இருக்காங்களா இல்லையா, ஏன் கொண்டாங்க, எதற்கு கொண்டாங்க என்ற ஒரு விஷயம் எங்களுக்கு தெளிவாக இந்த இலங்கை அரசாங்கத்தால் தரப்பட வேணும். அது யார் ஜனாதிபதியாக வந்தாலும் எங்களுக்கு தேவையானது இந்த தமிழ் மக்களுக்கு நடந்த இந்த அநியாயத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும், இந்த இன அழிப்புக்கு பொறுப்பு கூற வேணும் என்றதில் தான் நாங்கள் இதாக இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் பொது எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியான அபிலாசைகள் இருக்குது. நாங்கள் பொதுவாக நான் இதில் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்பவில்லை.
வடக்கு மாகாணத்தில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடையாதவர்கள் மருத்துவர்களாக கடமையாற்றி வருவதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியா மன்னர் வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்தியர்கள் வெளிநாடுகளில் பட்டம் பெற்றவர்கள், அவர்கள் இலங்கையில் உயர்தர கல்வியில் சித்தியாகவில்லை. வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்திடம் தகவல் அறியும் சட்டமூலம் மூலம் பெறப்பட்ட அறிக்கையை அடிப்படையாக வைத்து சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. வைத்தியர் ஒருவர் இலங்கை மருத்துவ சங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவருக்கு அனுமதி கிடைத்திருக்க வேண்டும். அவர் எங்கு படித்தார் என்பது எமக்கு கவலை இல்லை. அவர் படித்த கல்லூரியில் சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். உயர்தரம் இருந்ததோ இல்லையோ என்பதே இங்கே கேள்வியல்ல. இவர்கள் தரமான கல்வி கற்றார்களா என்பதே முக்கியம். உயர்தரம் என்பது எமது நாட்டில் ஒருவரின் வாழ்க்கையை திசை திருப்புகின்ற ஒரு திருப்புமுனையாக காணப்படுகின்றது. உயர்தரத்தில் 3A சித்தி பெற்றுள்ள கொழும்பு மாவட்ட பிள்ளைகள் பலர் மருத்துவம் படிக்க இயலாமல் காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கு நாம் என்ன சொல்ல போகின்றோம் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் கடினமான செயல் மட்டுமின்றி அது வெற்றிகரமான செயல் அல்ல என்று வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி வலியுறுத்தினார். சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் எதிர்வரும் டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கவிருக்கின்ற அடுத்த தவணை மற்றும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கவுள்ள தவணைகளை இழக்க நேரிடும் என்று அவர் குறிப்பிட்டார். இதன்படி 2024 டிசம்பர் முதல் 2025 ஜனவரி வரை நாடு 1.2 பில்லியன் முதல் 1.3 பில்லியன் டாலர்கள் வரை இழக்கும் என்றும் இதன் காரணமாக நாடு மீண்டும் இஷ்டமற்ற நிலைக்கு மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதை தடுக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வழக்கினை தாக்கல் செய்த நபர் பொய்யான தகவலை நீதிமன்றத்தில் குறிப்பிட்டதாக கூறி அவருக்கு 50,000 ரூபாவை தண்டப்பணமாக செலுத்துமாறு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க தவறியமை மற்றும் உயர் நீதிமன்றத்திற்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கும் நீதியரசர்களை நியமிக்காமை போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டப்பட்டு மனுதாரர்கள் வழக்கினை தாக்கல் செய்தனர். இந்த நியமனங்கள் வழங்கப்படாமைக்கு ஜனாதிபதியே காரணம் என்றும் எனவே அவர் தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்குமாறு மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்தது. மனுதாரர்கள் நீதிமன்றத்திற்கு பொய்யாக தகவல் சமர்ப்பித்துள்ளதாகவும் அந்த மனு மூலம் அரசியலமைப்பின் 92வது சரத்து மீறப்பட்டுள்ளதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. அலிசாகிர் மௌலானாவை முஸ்லிம் காங்கிரசிலிருந்து நீக்க முடியாது என்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசாகிர் மௌலானா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருந்தார். நாட்டின் எதிர்காலம் கருதி தாம் இந்த முடிவை எடுத்ததாக அறிவித்திருந்தார். ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சமூகத்திற்காக நாங்கள் சஜித்தோடு சேர்ந்துள்ளோம் என்றும் அதற்கு முன்னரே அறிவித்திருந்தது. எவ்வாறாயினும் கட்சியின் முடிவை மீறியதாக தெரிவித்து அலிசாகிர் மௌலானாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முஸ்லிம் காங்கிரஸ் அறிவித்திருந்தது. இந்நிலையில் இது தொடர்பில் விளக்கம் கொடுக்க அலிசாகிர் மௌலானாவிற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் அலிசாகிர் மௌலானாவை கட்சியின் பதவியிலிருந்து நீக்க முடியாது என்றும் அவருடைய அங்கத்துவத்தை நீக்க முடியாது என்றும் கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புகலிடம் கோரி ஆஸ்திரேலியாவில் தங்கியிருந்த இலங்கையர் ஒருவர் மெல்போர்னில் தீயிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 23 வயதான இவர் கடந்த 2013ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவிற்கு சட்டவிரோதமாக குடியேறியவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக பெற்றோருடன் ஆஸ்திரேலியா சென்றுள்ளார். தற்காலிக விசாவில் சுமார் 11 வருடங்களாக அந்த நாட்டில் தங்கியிருந்த அவர் முன்னதாக புகலிடம் கோரி விண்ணப்பித்திருந்த போதிலும் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது.
யோகலிங்கம் என்ற இளைஞனை விசா பிரச்சினையின் காரணமாக மிகவும் கவலையடைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை அவர் தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டதாகவும் பின்னர் அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் விக்டோரியா காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் 20 நாட்கள் தொடர் காய்ச்சல் காரணமாக குடும்ப பெண் ஒருவர் நேற்று உயிரிழந்தார். நாரந்தனை மத்தி ஊர்காவத்துறை பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடைய அன்னலட்சுமி நடராசா என்ற 7 பிள்ளைகளின் தாயாரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கிளிநொச்சியில் மகள் வீட்டில் இருந்த வேளை கடந்த 7ஆம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டதால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். இருப்பினும் இடையிடையே காய்ச்சல் ஏற்பட்டது. பின்னர் 17ஆம் தேதி ஊர்காவத்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். அதன் பின்னரும் காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் 19ஆம் தேதி ஊர்காவத்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதன் பின்னர் 27ஆம் தேதி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.